வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொதுமக்கள் சந்திக்கும் தினத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட பிரதேச சபை தலைவர். வெலிகம பிரதேச சபை தலைவர் படுகொலை தொடர்பில் பொதுமக்களுக்கு வெளியான அறிவிப்பு. இலங்கையில் இளம் பெண்களை பாதிக்கும் புதிய வகை நோய். இலங்கையின் பாடசாலைகளில் முப்பத்தி ஆறாயிரத்து நூற்றி எழுபத்தி எட்டு ஆசிரியர் வெற்றிடங்கள். கெகல் பத்திர பத்மேவுடனான உறவு குறித்து நடிகை பியூமி கன்சமாலியிடம் விசாரணைகள். குறிகட்டுவான் இறங்குதுறையை நிர்மாணிக்க அமைச்சரவை அனுமதி. இனி தொடர்பான விரிவான செய்திகள். துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு அதன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தலைவர் பதவி தொடர்பில் சர்ச்சைக்குரிய சூழ்நிலை எழுந்தது. தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஹரக் கட்டா என்ற நதுன் சிந்தகவின் நெருங்கிய கூட்டாளியாக அவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்ஸ்ரீ ஜெயலத்தின் நேரடி பார்வையின் கீழ் நடைபெற்று வருகிறது. வெலிகம பிரதேச சபை தலைவர் மிதிகம லசா என்ற லசந்த விக்ரமசேகர இன்று காலை பத்து முப்பது மணியளவில் அவரின் அலுவலகத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். தலைவரின் அலுவலகத்துக்குள் நுழைந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தி தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று தலைவரை பொதுமக்கள் சந்திக்கும் நாள் என்பதால் பொதுமக்கள் அவரை சந்திக்க நேரம் வழங்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வெலிகம பிரதேச சபை தலைவர் படுகொலை தொடர்பில் தகவல் அறிந்த எவரும் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் வூட்லர் தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பில் இன்று கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர படுகொலை தொடர்பில் விசாரணை நடத்த நான்கு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் கை துப்பாக்கியை பயன்படுத்தி நான்கு குண்டுகளை சுட்டு இந்த கொலையை செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள இளம் பெண்கள் மற்றும் மாணவிகளிடையே பயம் மற்றும் மனத்தாக்கம் அதிகரித்து வருவது குறித்து அரச வைத்தியர்கள் சங்கம் கவலை வெளியிட்டுள்ளது. இது உண்மையான ஆபத்து அல்லது வெளிப்படையான காரணம் இல்லாத போது கடுமையான உடல் ரீதியான எதிர்வினைகளை தூண்டும் தீவிர பயத்தின் திடீர் அத்தியாயமாகும். ஒவ்வொரு வாரமும் ஒன்பது முதல் இருபது மாணவிகளும் சுமார் எட்டு இளம் பெண்களும் இந்த நிலை தொடர்பான அறிகுறிகளுடன் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்படுவதாக மருத்துவ அவதானிப்புகள் காட்டுகின்றன என சங்கத்தின் உதவி செயலாளர் பாலித ராஜபக்ஷ கூறியுள்ளார். அத்தகைய நோயாளிகள் பெரும்பாலும் தலை சுற்றல், மயக்கம், விரைவான சுவாசம், மார்பு வலி, அதேபோல கண்கள் மற்றும் கைகள் கால்களில் உணர்வின்மை, விரல்கள் மற்றும் கல்லீரல்களில் உணர்வின்மை, அத்துடன் மார்பு இறுக்கம், அதிக வியர்வை, வறண்ட வாய் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் குறுகிய கால மயக்கம் போன்ற நிலைமைகளால் பாதிக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் மாகாணம் மற்றும் தேசிய பாடசாலைகளில் தற்போது முப்பத்தி ஆறாயிரத்து நூற்றி எழுபத்தி எட்டு ஆசிரியர் வெற்றிடங்கள் இருப்பதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதில் தேசிய பாடசாலைகளில் ஆயிரத்து ஐநூற்றி ஒரு காலியிடங்களும் அடங்கும். மாகாண பாடசாலை காலியிடங்கள் பின்வருமாறு விநியோகிக்கப்பட்டுள்ளன என அவர் மேலும் தெரிவித்தார். மேல் மாகாணம் நான்காயிரத்து அறுநூற்று முப்பது, தெற்கு மாகாணம் இரண்டாயிரத்து ஐநூற்று பதிமூன்று, மத்திய மாகாணம் ஆறாயிரத்து முன்னூற்று பதினெட்டு, வடமேற்கு மாகாணம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு, உவா மாகாணம் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பது, வடமத்திய மாகாணம் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு, கிழக்கு மாகாணம் ஆறாயிரத்து அறுநூற்று பதிமூன்று, சப்ரகமுவ மாகாணம் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நான்கு மற்றும் வட மாகாணம் மூவாயிரத்து இருநூற்றி எழுபத்தொரு ஆசிரியர் சேவையின் தரம் மூன்று ஏயை சேர்ந்த இன்னும் கடமைகளை பொறுப்பேற்காத முன்னூற்று ஐம்பத்தி மூன்று பட்டதாரிகள் அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் பணிக்கமர்த்தப்பட உள்ளதாக பிரதமர் அறிவித்தார். இந்த பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் நிறுவப்பட்ட ஆட்சேர்ப்பு மறு ஆய்வுக்குழுவிடம் கோரிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் வெற்றிடங்களை நிரப்ப தேவையான நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். நேற்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொழுதே பிரதமர் ஹரணி அமரசூரிய இவ்வாறு தெரிவித்தார். தற்பொழுது போலீஸ் காவலில் உள்ள ஒரு குற்றவாளியான கெகல் பத்ர பத்மேவுடனான உறவு குறித்து நடிகை பியூமி கன்சமாலியிடம் விசாரணை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். பியூமி கன்சமாலி நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் பதிவு செய்தார். மூன்று மணி நேரத்துக்கு மேலாக அவரின் வாக்குமூலங்களை பதிவு செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கெகல் பத்ர பத்மேவுடன் தொடர்பில் இருந்த மேலும் பல மாடல் துறையில் இருந்தவர்கள் மற்றும் நடிகைகள் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதற்கமைய எதிர்வரும் நாட்களில் மேலும் பல மாடல்கள் மற்றும் நடிகர்களிடம் விசாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நைனாதீவு மற்றும் நெடுந்தீவு போன்ற இரண்டு தீவுகளுக்கும் யாழ்ப்பாண குடாநாட்டை இணைக்கும் பிரதான சமுத்திர அணுகல் வழியாக குறிகட்டுவான் இறங்குதுறை பயன்படுத்தப்படுகிறது. இந்த இறங்குதுறை மூலம் குறித்த தீவுகளுக்கு பயணம் செய்கின்ற பயணிகள் மற்றும் பண்டங்கள் போக்குவரத்து படகு சேவைக்கான வசதிகள் வழங்கப்பட்டு வருவதோடு சமூக சமய மற்றும் நிர்வாக ரீதியாக பரந்துபட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது காணப்படும் இறங்குதுறை நீண்ட காலமாய் சமுத்திர நிலைமைகளால் புனரமைப்புகள் மேற்கொள்ளப்படாமையால் பாரியளவிலான கட்டமைப்பு ரீதியான பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளது. போக்குவரத்து, யாத்ரீகர் பயணங்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்தியில் இறங்குதுறையின் முக்கியத்துவத்தை அடையாளம் கண்டு இடைநிலை வரவு செலவு திட்ட சட்டகத்தின் கீழ் குறிகட்டுவான் இறங்குதுறையினை நிர்மாணிக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக பதில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.